என்னங்க?
காதல்ல நாம தான் தீவிரவாதின்னு பார்த்தோம், நமக்கு மேல தீவிரவாதி ஒருத்தங்கிறாங்க.
ஆமாங்க, தீவிரவாதி நீங்க நினைக்கிறீங்க. இந்த குரலை பார்க்க போனா என் குரல் அண்ணனால் குரல் அல்லவா இருக்கிறது.
அண்ணனா
ஆரம்பத்தில் என்ன உரைத்திருக்கின்றேன்? தற்போது அண்ணன் நாடு கடத்தப்பட்ட அவர் தேடிக்கொண்டு வரும் சமயத்தில் குளத்தில் விழுந்து விட்டு தக்க சமயம் பற்றிய உயிரை காப்பாற்ற சொன்னால் அல்லவா?
என் தங்கச்சி குணவதி. ஆமா
இந்த வகையில் பார்க்கப்பட இந்த திசையில் தான் இருக்கின்றது. என்னுடைய ஆளுக்கு ஒரு திசை தேடுவோம்.
சரி, தேடி பாரு.
தங்கச்சி,
அண்ணா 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 வந்து விடுங்க அண்ணா.
தங்கச்சி,
இது நாள் வரை எங்கடா இருந்தீங்க? உங்களை தேடாத இடமே கிடையாது. எங்க இருக்கீங்க?
உன்னை பிரிந்து வந்தனாம். உன் நினைவாகி ஆயுத நேரத்தில் தண்ணி தாகத்தை மாறி வந்துடுமா.
ஐயோ,
ஒரு பெண்ணு ஓடி வந்து எனக்கு தண்ணி கொடுத்து என் உயிரை காப்பாத்துற.
உங்களுக்கு அந்த நிலை, எனக்கு என்ன நிலை தெரியுமா?
என்னம்மா?
அந்நியாகப்பட்ட 100 குடத்தை தண்ணீர் கொண்டு வரும் கட்டளை இட்டார். அவருடைய கட்டளை தலைவர் கொண்டு நாடு குலக்கரைக்கு சென்று தவறி விழுந்து விட்டேன் அண்ணா.
ஐயோ,
நல்ல நேரத்தில் ஒரு அழகான ஆடவர் தான் என் உயிரை காப்பாற்றினார்.
அப்படியா?
என்னை மன்னித்து விடுங்க அண்ணா.
ஏமா?
நீங்கள் என்னை விட்டு பிரியும் போது என்ன வார்த்தை உரைத்தீர்கள்?
ம்,
இந்த நாட்டில் யாருமே நல்லவர் கிடையாது தங்கா. என் தங்கை கற்பு கரசி போல் வாழ வேண்டும் என்று உரைத்தீர்கள் அல்லவா?
ஆமா.
இப்ப அந்த கற்பினரை தவறி விட்டதண்ணா. ஏனென்றால் என் உயிரை காப்பாற்றிய மனசை பரிசாக கொடுத்து விட மனதார காதலிக்கின்றேன்.
அப்படியா?
உள்ளத்தால தான் ஆசைப்பட்டேனே தவிர உடலால் எந்தவித தவறு நடக்கவில்லை என்ன அவர் அடிச்சிட்டு அறிமுகப்படுத்துறேன்.
சரிம்மா.
எனக்கு
குணவதி பாத்துட்டியா?
என்னத்தை பாத்துட்டியா?
இல்ல உங்க அண்ணனை தேடி போனே பாத்துட்டியா?
என் தலையாச்சாயா காலையில நான் பாத்துட்டுனா நான் என்னத்தை பாத்துட்டு வந்துட்டேன்.
இல்ல உங்க அண்ணனை தேடி போனே அவரை பாத்துட்டியா?
ஐயோ, அண்ணனை கேட்டீங்களா? அண்ணனை பார்த்துட்டே பேசிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டேங்க. நம்ம காதல் விஷயத்தை கூட சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா?
மச்சான் மட்டும் ஒரு கொல்ல கொடுங்க, கிடைக்கிற மரியாதை பாருங்க உங்களுக்கு.
கொடுத்தா மச்சான் கூப்பிட்டா மரியாதை கொடுப்பாரா?
பல மடங்கு
சரி கூப்பிட்டு பாத்துறேன். யோ மச்சான், யோ நான் எங்க நிக்கிறியா?
கடுத்துறாத கப்பாத்தி கேக்குறேன். போயிட்டு தான் விட்டு போச்சே. என்னமா கடுத்து உனக்கு?
கிளப்புறாங்க.
சரிம்மா.
கொடுங்க.
என்னடா இவ்வளவு வேகமா வர?
ஓ, நாட்டுல என்ன நடந்தது தெரியாத உள்ள வந்த டீ குடிச்சிட்டு பார்த்துட்டு கிடக்குற.
என்னுடைய நாட்டில என்ன நடக்குது?
என்ன நடந்தது தெரியுமா?
என்ன
என் நாட்டு தளபதியார் ஓ பொண்டாட்டியும் கள்ள தொடர்பு பண்றாங்க. சத்தியமா சத்தியமா.
உன் கண்ணால நீ காட்ட முடியுமா?
ஐயோ சத்தியமா பாத்து.
நான் பாக்குறேன் வாடா.
வா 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 போ போ.
ஐ.
என் மனைவி பாத்தீங்களாம்மா?
அவங்களுக்கா தெரியும் உன் பொண்டாட்டியா?
பத்தினி தெய்வம் என்றால் என்னுடைய மனைவி தான்டா.
எனக்கு தான் தெரியும் உன் பொண்டாட்டி பச்சை தேவடியான்னு.
உண்மையாகவா?
சத்தியமா வாடகை மேல ஆளுங்கிற.
நான் பாக்குற வாடா. பார்க்கலாமா?
ஏய் எப்படியோ சேர்ந்து ஓத்த அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சேர் உடைக்க
நாம் வாழ்க்கையை பிடிக்கிறோம் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, நமக்கு ஆதாரம் யாரும்
போறாங்க தெரியா? சேர் உடச்சிருவாங்க.
சண்டாளி, சதிகாரி, தசக்காரி, யார் இவன்? உனக்கு அவனுக்கு எத்தனை கள்ளக்காதல்?
ராஜா இரு வர இரு வர, நான் வரேன்.
ஆமா, என்ன எங்க விட்டுற போறாங்க வண்டி அவரு?
போ போ போ.
டேய் குட்டி பையா, தம்பிங்க வாடா. டேய்
போடா.
ஆ ஒண்ணுதான் கூப்பிடுறாங்க போயா.
என்னையா
டேய் சேமியா மஞ்சியா வாடா.
சேமியா மஞ்சாவா?
நாடா
அவன் யாருக்கு தெரியாது?
நீ நாட்டு தளபதி.
ஆ
உனக்கு அவனுக்கு எத்தனை அந்த கள்ளக்காதல் ஆரம்பத்திலையா?
ஆரம்பத்திலிருந்து அதான்டா.
அப்பயே சொன்னாங்க ஒருத்த திரும்பி பாரா திரும்பி பாரு, எங்க திரும்பி பார்த்தா ஓடுன்னு பாத்தியா?
அடி பாவி, நீ நல்லவன் நினைத்து
அப்பயே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்
என் உடன் பிறந்த தங்கி தங்கிமே நாட்டு விட்டான்படி சண்டாளி நீதாடி.
யாரா?
சண்டாரி
டேய் நான் கேக்குறேன்,
அது ஏன்டி எடுக்கிற?
அது வந்து அது மந்திரக்கோள்.
ஏண்டா கொண்டவன் சீரா இருந்தா ஒரு பெண்ணானவ கண்டவனை பாப்பாளா? பாப்பாளா?
நான் பார்க்க மாட்டேன்.
என்னதுக்கா?
நாக்க கடிக்காத மகன்
டேய் நான் என்ன கேட்டேன்?
ஏண்டி அதை பிடிக்கிற?
கொண்டவன் சரியா இருந்தா
கில்லாதடி,
ஒரு பெண்ணு கண்டவனை பாப்பாளா?
பார்க்க முடியாது.
டேய் எப்போது வீட்டு வேலைக்காரனியும் அன்னைக்கே அவரை வச்சிருந்தான்.
அடி பாவி,
பொட்ட பையன்
நானா? அட பாவி, நல்லவனாடா நீ.
ஏய் அங்க போடா.
அம்மா அதுக்காட்டி எங்க போன அந்த நாள் நான் முடி வச்சுக்கினே.
ஆம்பளை மாதிரி போறியா பியாதியா?
நான் எப்போதும் ஆம்பளை தாண்டி.
டேய் பையா, இந்த தாலி இருக்கவே தானே உறவு கொண்டாடி வரேன்.
கணவனே கண் கொண்ட தெய்வம்டி நானு.
Silent silent
தாலி கட்டின தெய்வம்.
என்னது கணவனே?
கணவனே கண் கொண்ட தெய்வம் நானு.
யாரு?
அது அது அவங்க சொல்ற சொட்ட.
அத நான் சொல்லணும். என்னது
நான் என்னடி செய்யாத போயிட்டேன்?
ஏய் நீ செய்யாததுக்கு தான் உதவாங்கிற.
என்னடா செஞ்ச?
போ.
நான் ஊனி கூட தானே செய்தேன்.
நீ எங்க?
டேய் தட உன் தாலி.
அடி பாவி,
ஐயோ நான் தானே தாலி. சரி விடு ஐயா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத.
என்னடா?
எனக்கு எங்க வீட்டுல யாரும் கிடையாது, நான் ஒரு அனாதை. ஆட்டத்துக்கு வந்தா தான் சோறு ஐயா. ஒண்ணு எனக்கு ஆகி போறதுக்கு யாருமே கிடையாது.
அப்படியா?
நான் யாருமே அனாதை.
அதுக்கு நான் என்னடா செய்ய முடியும்?
நீ கொஞ்சம் ஒத்தாசை தான் செய்யலாம் ஐயா.
கண்டிப்பா செய்யறேன்.
எனக்கு யாருமே கிடையாது. நாளைல இருந்து நீ என்ன பண்ற, வீட்டுக்கு வந்து சோறு குழம்பு ஆக்கி. ஏய் கம்முனு வாடியா.
டேய், ஒரு பெண்ணாகப்பட்டவோ பிறந்த வீட்டு விட்டு புகுந்து வீடு கால் எடுத்து வைக்கிறனா, சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி அக்கா மாமன் மச்சான் எல்லாரும் விட்டுட்டு
சைலண்ட் சைலண்ட். அண்ணா கொஞ்ச நேரம் இருங்கண்ணா.
டேய் அதையன் சும்மா என்னடா உங்க எங்க ஜகாத்தாரி பேத்து போட்டாத்த புள்ளை பேத்துற தொல்லை பேத்துற ஒரு அமங்கலம் பண்ணுகிறான். போயிட்டு வெடி வெடி கழிப்பு அடிக்குது அவனுக்கு. இப்போ ஒரு பெண்ணாகப்பட்ட பிறந்து விட்டு விட்டு புகுந்து விட்டு போறானா, எல்லா சொந்த பந்தத்தையும் விட்டுட்டு அண்ணன் தம்பி விட்டுட்டு பெற்றெடுத்த தாய் தந்தை விட்டுட்டு கூட பிறந்தவங்களாம் விட்டுட்டு போறானா, வேலைக்காரியாவா இருக்கணும் காலம் முழுவதும்.
ஏடி உனக்கு என்னடி நான் குறை வச்சேன்?
என்னடா வச்சுக்கிற?
நீ கேட்டதெல்லாம் நான் வச்சுனடி.
வைக்காததுக்கு தான் உங்க வாங்கி நிக்கிற.
டேய், உனக்கு எனக்கு திருமணம் நடந்து 22 வருஷம் ஆகுது. ஒரு நாள்லாம் என்னை தொட்டு பார்த்திருப்பியா?
ஏன் பார்க்கல?
எப்படா பார்த்த?
நான் பார்த்தேன்டி.
எப்படா? இந்த ஆள் இறக்கிறதுக்கு தான் நான். டேய், நீ ஒழுங்கான முறையில ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கழுத்துல தாலி கட்டுறானா அவளை எப்படி வச்சு குடும்பம் நடத்தணுமோ அப்படி வச்சு நீ குடும்பம் நடத்தி இருந்ததுன்னா நான் ஏன் இன்னொருத்தரை பார்க்க போறேன்?
நில்லுங்க.
நான் ஏன்டா பார்க்க போறேன்?
அது தனி தவறு.
டேய், 22 வருஷமா ஒரே ஒரு நாள்ல புழுவா பூச்சா கொடுத்துருப்பியா?
ஏண்டி இருந்தா தாண்டி நான் கொடுக்கறதுக்கு.
ஏன் ஓத்துக்கிட்டியா?
ஏண்டி நான் ஜீவத்தை கொடுக்கறதுக்கே என்னால முடியலடி.
அப்படி இருக்கும் பொழுது உன்னால எனக்கு எந்த சந்தோஷமும் கிடையாது. தாலி கட்டி வந்த நாள் முதலா அந்த தாலி பாரமா இருந்தது. தாலி கைட்டு கொடுத்துட்டேன். தாலி உங்க கையில கொடுத்த பிறகு உனக்கு எனக்கு எந்த உறவும் கிடையாது. நீ யாரோ நான் யாரோ போடா பொட்ட
நான் பொட்டி அடி கம்பெனி எல்லாமே என்ன பொட்ட பொட்ட நீதான் சொல்லுற. எல்லாமே சொல்றேன்.
பொட்டதான் நீ. ஒரு பொம்பளைய தொட்டு பார்க்காத ஆம்பளையே கிடையாதுடா.
ஏன் நான் தொட்டா உனக்கு தட தடன்னு ஒதுக்குது.
மன்னா வணக்கம் அண்ணா, வணக்கம். நான் பாவியில் படுபாவி அண்ணா, நான் பாவியில் படுபாவி. நாட்டின் ஆசையா, உன் மனைவி ஆசையா, உன் குடும்பத்தையே வேரோடு கருவறுக்க துணிந்தேன்.
அப்படியா?
என்னை மன்னிச்சிரு மன்னா.
மன்னித்து விட்டேன்.
நாம் இருவரும் காதலித்தது ஒருவருக்கு தான் தெரியும். ஒரு நேரத்தில் கூட்டி கொடுத்தான். என் பழக்கம் கூட்டி கொடுக்கிறான் பார், அவனை கூட மன்னிச்சிருவேன். காட்டி கொடுக்கிறானே வக்கால ஓய்.
விடாத விடாத அவனை
சூரிய கண்ணு குத்திட்டு நான் மெடிக்கல் லீவ் இருக்கிறேன். என்ன எதனா செஞ்சுனா சுட்டுடுவேன். என்னடா தனி உள்ள வைக்க
டேய், நாங்கள் இருவரும் காதலிப்பது உன் ஒருவனுக்கு தான் தெரியும்.
எனக்கு தான் புட்டு.
அன்று கூட்டி கொடுத்தவன் யார்?
நான் தான் கூட்டி வச்சேன், நான் தான் காட்டி கொடுத்தேன்.
இன்று காட்டி கொடுத்தவன் ஏன் கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்த?
எது காட்டி கொடுத்தேன்? தேவடியா, நீ கவனிக்க சொன்ன பார், நீ கவனிச்சிருந்தா நான் உன்னை காட்டி கொடுத்துருக்க மாட்டேன். நீ கவனிக்கா போயிட்டேன். ஆனா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கண்ணில் வைக்காத எடுத்துட்டு வந்து.
டேய், இங்க வா. உன்னை கவனிக்கிறேன்னு சொன்னே, அது என்ன டைம்?
என்ன 7 மணியா?
இப்ப என்ன டைம்?
வா, என்ன வச்ச? 7:30.
7 மணிக்கு தினகரன் வந்து போயிட்டான்டா.
ஆ வா, எனக்கு முன்னாடியே முந்திக்கினியாப்பா. கொஞ்ச நாள் எனக்கு கூப்பிடுறது இல்லை.
அதுதான் உள்ள ஓடியாந்து ஓடியாந்தான்.
ஆ ஆ ஆ
ஏண்டா நான் கேட்கிறேன், கவனிப்புடா எந்த கவனிப்புன்னு நினைச்சிருக்கிற?
நீ கவனிச்சு சொன்ன நான் தூண் நினச்சிருக்கிறேன்.
ஏய் அட பாவி, அது அல்ல, மாதந்தோறும் சம்பளம் கூட்டி கொடுக்கறது தான் இது பேச்சு.
என்ன? ஓ ஆ சம்பளம் ஏற்றி கொடுக்குறீங்க.
ஆமா, இப்ப ஏற்பட்டவன் நாளைக்கு என்னென்ன செய்ய மாட்டேன்.
ஆ ஆமா.
இனிமேல் இருக்கவே கூடாது.
ஐயோ
காதலுக்கு தடையாக அனைவரும் வாழ்ந்து விட்டார்கள்.
வேண்டும்.
நம் காதலை யாரால் பிடிக்க முடியாது.
இந்த மனிதன் உயிரும் தெரியாது. உயிருக்குள்ளே இருக்க வரை உலகத்துக்கு தெரிந்து நடந்திடமா பாதி. இந்த மனிதன் உயிரும் தெரியாதையா.
வாயை கட்டி வைத்த கட்டி வச்ச தடி கால உள்ள கயிறு போட்ட போயிடுவேன்.
ஐயோ அழுகுறா நீ.
வாயை கட்டி வைத்த கட்டி வச்ச அடி சேர்த்து கால உள்ள கயிறு போட்ட போயிடுவேன். செத்து செத்து மன உள்ள வைக்க பச்சை ஓலை கிழித்து, செத்து மன உள்ள வைக்க பச்சை ஓலை கிழித்து, அங்கே ஆடி காலு மாலை போட்டு ஆடி உனக்கு ஆடிடுவா கூத்து.
அடிக்கிறது
டேய் டேய் டேய், யாரா நான் மனசாட்சியில மாத்த அடிக்கிற மாதிரி அடிச்சு கிடக்குறாம்மா.
சவுண்ட் வரல, சவுண்ட் வரல, சவுண்ட் வரல.
அப்படி அடிக்கிறிய 4 பேருக்கு ஓது விட்டுல கழுவுல அடிக்காங்க.
அண்ணி கழுவுலையா? அண்ணி எப்படி இருக்கீங்க? ஏன் நீ தெரியும் எனக்கு இந்த வேலை செய்வேன்னு. ஏன் தவிர துணி தூக்கி பாக்குறீங்க?
நீ சாவல
நான் எப்ப சாவதை எதிர்பார்த்தீங்களா?
குளத்துக்கு அமிச்சிரு, குளத்துல வந்து சாவல படிச்சாரிக்கு விந்த.
சாகலாம் தான் நினைச்சேன் அண்ணி. பணத்தை பாச விடல அண்ணி, உங்களை அப்படி இழுத்துங்க.
டேய் ஹரியம்மா, உங்க முகத்தையே பார்க்க வந்தா ஒருத்தனை நாட்டு விட்டு துரத்துறேன், உன்னை குளத்துக்கு போய் சாவ சொன்னேன்.
அண்ணி நாடால பிறந்த பிறகு என்னைக்குமே அழிவு என்பது நேரவே நேராது.
எலும்பு எதுங்க ஆடி வர? ஏய், ட்ரம்முலே போட்டு போச்சிருவேன்.
யார ட்ரம்ல?
முன்னாடி ஏற்றே என் பேர்லையா என் பேரே சொல்லு பாரு.
ட்ரம் எங்க இருக்கும் போது ட்ரம்ல ஏடி என்ன போடுற? எது வேற வேற நீ தாண்டி இருப்ப. ஆமா யாரு நீயா?
நாடால பிறந்தவன் நானுடி. ஆமா,
சொல்லுவாங்கடி பாக்குறவங்க. கழுத்துல தாலி எங்க? அரண்மனை அண்ணன் எங்க?
ஒன்னு மேல போட்டான்.
மேல என்ன அவருக்கு திமிரா கொழுப்பா மதமா மேல போறதுக்கு?
ஐயோ, உங்க அண்ணன் ரொம்ப சோறு புள்ளி ஆம்பளை.
ஆமா
அப்படி
எதுக்கு
டேய், அவன் செத்து செத்து குத்தி போட்டேன்.
அடி படுபாவி, தாலி கட்டி கடன் கூட பார்க்காம இப்படி கொலை செய்து விட்டாயே. அடி சண்டாளி, அடி நாசக்காரி, மோசக்காரி, துரோகி, அட நாடு, அடி நய வஞ்சகி.
ஜெய், அவன் தாலி மட்டும் தான் கட்டினான், அவனே ஒத்துக்கிறான். என்னாண்டு ஒண்ணுமே இல்லைன்னா பொட்டனு.
யாரு ஏன் அண்ணன் வந்து உங்ககிட்ட சொன்னாரா?
ஆமாண்டியா, அதனால அந்த இடத்துக்கு நான் வேற ஒரு ஆள் வச்சுட்டேன்.
அதை நான் பார்க்க வேற ஆளு வச்சிட்டியா?
ஆமா,
என்னடி சேலையை மாத்துற மாதிரி ஆளை மாத்திட்டேன்ற?
அடி பாவி, சேலை மாத்திர மாதிரி இல்லை, நான் நடந்து போய் பாதம் வைக்கிறேனே, பாதத்துக்கு ஒரு ஆளை பாப்பேன் நானு.
பாதத்துக்கு ஒரு ஆளு.
விதத்தால மாப்பல ரக ரகமா ரக ரகமா வித விதமா ரக ரகமா வித விதமா மாப்பிள்ள.
ஆமா அந்த மாப்பிள்ளை, அந்த வகை வகையான மாப்பிள்ளை அது யாருடி அது?
ஐயோ, நாங்க ஆட்ட மாட்டேன்.
ஏ
ஒரு கை எடுக்கணும், ஒரு காலை எடுக்கணும், ஒரு
ஐயோ மன்மத குச்சியா?
அதுக்கு மேல நீ பாத்தீன்னா கரெக்ட் பண்ணி கூட்டின்னு போயிடுவேன்.
அதுக்கு மேலயா? ஏன்னா ஆணழக அர்ஜுன் அவரு.
அவர் மீசுக்கே வாங்கிட்டேன்.
அப்படியாப்பட்ட மீசை என்னடி மீச தெரியலையே.
அவருக்கு தெரியாதா? அருவா மீசை கொடுவா பார்வை அருமுகம் தான் கையால சட்டம்
ஏய், அவரு தூள் இல்லடி, பெரிய ஆளுன்னு சொல்ல வந்தேன்.
ஆமாடி, ஆள் பெரிய ஆள் தான், பலுக்காரு.
பெரிய ஆளு எதுக்கு?
அது ஒன்றும் இல்லை, அதுவும் பட்டாசு தான்.
அது மட்டும் தானே?
அதனால புதுசாக ஒருத்தர் வந்து புக் பண்ணிட்டு போய்க்கிறாரு.
அதனால இது யாரு அம்மா இதுக்குள்ள ஏமாந்துட்டாங்க உங்ககிட்ட?
ஐயோ, இங்கே இந்த ஊர்லேயே தான்
இந்த ஊர்லயா? என்ன சொல்ற?
ஒரு மணிக்கெல்லாம் வந்து பேசிட்டு போனார்.
ஒரு மணிக்கா?
இந்த மாதிரி ஆள் என் ஊருக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும், நீ என் ஊரில் இருக்கிறியா இல்லையோ, என் வீட்டுக்கு வந்தீனாக்கா என் ஊரே குப்பு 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 குப்புன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஆ, என் குப்பு குப்புன்னு ஆயிடு என் ஊரு. ஆ ஆஹா, அப்படியா?
ஆமாம்,
அவர் பேர் என்ன, ஊர் என்ன?
அவர் மணிகண்ட இதே ஊர் தான், நெசவு தொழிலாளி. அதை நிற்கிறாரு பாரு, அவர் தான் வான்னுக்கிறாரு ரெட்டா.
அவர் தானா?
ஆமா, காப்பு அவுத்துடுற நீ வந்துட்டினா
நீ வந்துட்ட காப்பா ஊத்துருவேன்.
வீட்டுல இருக்கிறவங்க மொத்த பேர் செத்துடுறேன்.
அடி பாவி, எத்தனை குடும்பத்தான் இப்படி கெடுத்து குட்டி சோறு ஆக்கி தெரியலையே. இனி உன்னை நாட்டுல விடவே கூடாது. ஏய் ஏம்மா, நீ யாருன்னா புக் பண்ணிக்கிட்டியா?
இன்னொருத்தர் கூட புக் பண்ணிக்கிறாரு.
அப்புறமேட்டு நீ எப்போ வேணாலும் இருடி வாடிங்க, உன்னை நான் இறக்குறடி. இப்போ வாடிங்க, ஓட்டகத்தை இறக்க போறேன்.
என்னத்தியா என்ன இறங்கு? ஐயோ, பணம் சீக்கிரம் இறங்குயா, நான் சவாரி செய்யணும், நான் சவாரி செய்யணும்.
எதுக்குடியே? நீ அவங்கள சவாரி செய்யறியா இல்ல உன்ன அவங்க சவாரி செய்யறாங்கன்னு பாக்கலாமா?
பாக்க
அண்ணி வாங்க அண்ணி.
சித்தி,
இது வரைக்கும் இவதான் நம்ம குடும்பத்துக்கு எடுத்த கோடாலி காம்பே.
ஒரு
இந்த தேவடியாவா?
இந்த தேவடியாதான் பாருங்க பழுது.
இவனை நான் பாத்துக்கிறேன். ஏ தேவடியா, ஏ லோப்பர், ஏ பைபாசியா, என்னடியா?
ஹேய், நான் ஒன்னா நம்பர் டைம் பத்தி. அம்மா ராஜாத்தி, நான் சூப்பரோ சூப்பரு.
யாரியா?
அம்மா ராஜாத்தி ஆயிரத்து பாப்பாத்தியா நீ?
ஏண்டி ஒரு பொண்ணாக பிறந்தா அடகோலமாக்கணும். ஏண்டி இந்த தேவடியா தோல் எடுத்துக்கிற?
ஏன் ஏன் என்ன நோ வரப்படுறது யாருக்கு?
ஏண்டி நோய் வந்து செத்துரு போறடி? உனக்கு தான், நீதான்.
சாவப்படுறது யாரு? நானே வருத்தப்படல, நீயே வருத்தப்படுற.
ஆ ஏண்டி அரியா பசல பாரு, போய் போய் இந்த கேவனை பாக்குறிய?
அவன் அறியாத பையனா தானா, கேவனா தானா, பணம் பத்தும் செய்யும், பணம் பத்தும் செய்யும்.
ஆ உம்மா உனக்கு நான் வச்சு செய்ய போறேன். ஆமா,
போடு.
பட்ல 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 பட்ல
நீங்க அடிச்சு லூசு தட்டுற போற நீ.
ஹேய் பா ஒட்டகம் செய்தா
இப்ப வந்து அடிச்சு இந்த ஒட்டுக்க பாக்கல.
இந்த புல்புல் தாராவா?
முழுப்புடி தராதா? என் அண்ணி வருங்கால என்னடியா?
ஏய் ஆரியாவா, அதை போய் அண்ணின்ற வெண்ணமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்ல சுத்திங்க இருக்கு தெரியாது.
யார் ஏன் அண்ணியா? நீ சுத்திங்க இருந்தாலும் சுத்திங்க வந்துருப்ப. என் அண்ணிய பார்த்து சொல்றேன்.
அங்க நான் பாத்துங்க, மஸ்தி பின்னாடியே சுத்தி சுத்தி வராவோ.
என்ன அப்படி பண்ணிருந்தாங்க? மஸ்து பின்னாடியா?
ஆமா, பாய் அவன் சுத்தி கிடக்குறாரு அந்த பொண்ணு.
ஏன் வாயோட சுத்தி இந்த பொண்ணாது?
அவன் நடைய வச்சு கண்டுபிடிச்சேன். நடை பாத்தியா? நந்து வர சொல்லலாம், நந்து வர சொல்லு.
என்ன நட? எங்க அண்ணி நடந்தாங்கன்னா ரதி மாரி இருக்கும்.
அவன் வாய் போட்டு ஒன்னே மனசு தேவடியாக்கு வாய் போயிட்டு
எங்க அண்ணி ரதி மாரி நடப்பாங்க.
அடி அடி இன்னும் வருவா கூட.
அண்ணி
பாப்பா, ஏய் பாப்பா, ஏய் குதிரைப்பா, ஏய் இவா,
என்னன்னு கேளுங்க அண்ணி.
என்னடியா?
நீ என் நடிக்கிற எனக்கு வலிக்குதுன்னு நான் வருத்தப்படல, சத்தியமா சொல்றேன்.
ஏன் எதுக்குடி?
நீ என் நடிச்சு எனக்கு வலிக்குதுன்னு வருத்தப்படல, என் நடிச்சு நீ எங்க செத்து புடு போறியன்ட்டா.
ஆ யாருயா?
உன் நடி வச்சுதான் கண்டுபிடிச்சேன். இந்த பொட்டை வார்த்தை முட்டை போடலன்னா மேத்துல கொட்டி போயிட்டா
ஆ
ஆ
கூத்தாடி. ஏய்
என்னடியா? ஏண்டி அந்த கிழமை யாரியா? நல்லா பூசிக்காம இருக்கிறியா?
அவரு எங்க வீட்டுக்காரரு.
யாரியா?
திருஷ்டி பொம்மைக்கா அண்ணி, திருஷ்டி பொம்மை, திருஷ்டி பொம்மை.
திஷ்டி பாமியா?
இப்ப அவர் கூட கேன்சல் பண்ணிட்டேன்.
ஆ
இன்னொரு ஆளு இன்னொரு ஆளு
வந்துட்டியா?
நீ ஊர் ஊர் ஆளை பார்ப்ப, ஊர் ஊரு பாப்படி ஆளை நீ.
உனக்கு போறாமே அந்த வாடி போற இட்டு போகிறா. ஏய் கத்திரிக்காய் சட்டு நீ தாண்டா இட்டு போடா, அதுக்கு ஆட்டமா உன் வார்த்தை கரெக்டா இருக்கலாம்.
ஏய் போங்கடா.
இட்டு போடா, இட்டுமா மாட்டியா?
இதே ஊர்ல எத்தனை பேர் பார்த்திருக்கா?
டே கௌதம் இட்டு போடா. ஏன் எதனா ஒரு பொண்ணை பிரியா தரன்ற வேணான்ற நீட்டு மாதிரியாப்ப? ஆ அப்பா கூப்பிட்ற பாரு.
இன்னொன்னா இட்டுன்னு போவாங்க.
போங்கடா. தொட்டு தாலி கட்டி கணவனுக்கு துரோகத்தை செய்துவிட்டு என் கூட வந்த உன் கணவனுக்கு வந்த நிலை நாளைக்கு எனக்கு வரும். இதே ஒரு 4-5 பேர் புக் பண்ணி வச்சிருக்கேன்.
டேய் 50 பேர் கூட பாப்பா போடா பையா போடா.
இப்பேற்பட்ட விபச்சாரம் இருந்த நாட்டு நானே கட்டுப்படும்.
அட பாவி, அவசரப்பட்டு குத்திட்டேடா, அவசரப்பட்டு குத்திட்டேடா பாவி.
ஏன்
உன் வார்த்தையை கேட்டு சீரா இருந்த குடும்பத்தை சின்ன பிணமாக்கினேன். குருவி கூட இருந்த குடும்பத்தை குட்டு சவராக்கினேன். ஒரு பெண்ணாக பிறந்தால் இப்படிதான் வாழ வேண்டும் என்ற எடுத்துக்காட்டு குணவதி. ஒரு பெண்ணாக பிறந்தால் இப்படியெல்லாம் வாழக்கூடாது என்ற எடுத்துக்காட்டு நானாகிவிட்டேன். பணத்திமிரால் பதிவின் ஆசையால் ஆடாட்டமெல்லாம் ஆடிவிட்டேன். செய்யக்கூடாது,
அவங்களே ஆயிடுச்சாங்க. நீ கத்துக்க கத்துக்க
பத்தாதான் சொல்லாடி சாவாண்டிய.
சாம்பார் கூட இந்த பாரு பேச்சு.
செய்யக்கூடாது கொடுமையெல்லாம் செய்து விட்டேன். அட பாவி, எப்போது என்னை வைத்து இந்த நாட்டை கெடுத்து என்னை கொலை செய்தாயோ? நான் சாவ போறேன், நான் சாவரன் யாரும் அயாதீங்க.
நல்லா தேம்பி தேம்பி அழுகுறாங்க பாரு.
பாய் பாய்.
I love you. நீ தாண்டா ஆம்பளை இப்போ. கௌதம் நீ வேஸ்ட். இனிமே நீ உயிரோடு இருக்கவே கூடாது.
அண்ணி வேண்டாம் அண்ணி,
உன்னாதான் எனக்கு இந்த நிலைமை.
ஐயோ
அடி பாவி, இனி உயிரோடு இருந்தா நானே கெட்டு போயிடும்.
அண்ணி வேண்டாம் அண்ணி. அண்ணி அண்ணா, சதிகார கூட்டங்கள் அடியோடு ஒழிந்து விட்டது அண்ணா.
உண்மைதாமா?
இனி இந்த நாட்டை நீங்க தான் அரசாட்சி செய்ய வேண்டும். அப்படி அரசாட்சி செய்ய வேண்டும் என்றா இந்த நாட்டில் நாம் நால்வருக்கு திருமணம் நடக்க வேண்டும் அண்ணா. அம்மனாலயம் செல்லுவோம்.
புறப்படு பார்க்கலாம்.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பட்டுக்கிட்டு உமான காரியம்மா மருமாது வந்திடம்மா. உடுக்க பம்ப தானுரைக்கு ஒரு மேல தானுரைக்கு சித்தாந்து ஆட கட்டி அம்மா நீ சீறி எழுந்திடம்மா, அம்மா சீறி எழுந்திடம்மா. மாரி மகமாரி மணிமந்திர சேகரியே, மாரி மகமாரி மணிமந்திர சேகரியே, மாரி உமையானவளே ஆத்தாடி மாரிமுத்து. பப்பை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்தில், உடுக்கை பிறந்ததம்மா உன்னாத சன்னதியில். மாரி மகமாரி மணிமந்திர சேகரியே, ஆடி உமையானவளே ஆத்தாட மாரிமுத்து. பப்பை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்தில், உடுக்கை பிறந்ததம்மா உன்னாத சன்னதியில். மாரி மகமாரி மணிமந்திர சேகரியே, ஆடி உமையானவளே ஆத்தாடி மாரி.
அம்மா மஞ்சா போட கட்டி மங்களமா சிங்கரமா அங்காளமா வராளா, அம்மா அங்காளமா வராளா, அவனை எங்களைய சுடலையாடி வராளா. அம்மா பல பழக்க பாத கொலுசு சலசலக்க, பல பழக்க பாத கொலுசு சலசலக்க, அங்காளமா வராளா, அம்மா அங்காளமா வராளா, அவனுடைய எங்களைய சுடலையாடி வராளா. அம்மா பூவான கிழக்கு வந்த பூங்காவன எல்லைக்குள்ளே, பூவான கிழக்கு வந்த பூங்காவன எல்லைக்குள்ளே, அங்காளமா வராளா, அம்மா அங்காளமா வராளா, அவனுடைய எங்களைய சுடலையாடி வராளா, அவனுடைய எங்களைய சுடலையாடி வராளா. அம்மா கவுனல கவுவாரு கூதடி, அம்மா கரையேறி கரையேறி வரும் அம்மா கோவிந்தா போயம்மா. அம்மா கவுனல கவுவாரு கூதடி, அம்மா நீ கரையேறி கரையேறி வரும் அம்மா. அம்மா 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 ஆசை வச்ச பூ மூடி மேல் மணி ஆடி வர ஆடி வர வேணும் அம்மா.
கோவிந்தா
அம்மா எந்த முடி எந்த முடிக்கும் சொந்த முடி அம்மா நீ ஆடி வர ஆடி வர வேணும் அம்மா.
கோவிந்தா அம்மா ஒரு
கோவிந்தா
அம்மாடி வாரும் அம்மா.
அம்மா எல்லளவு நேரம் அம்மா என முக பாரு அம்மா.
இரவு நல்ல நேரமா, இரவு நல்ல பாரமா,
எல்லளவு நேரம் அம்மா.
இரவு நல்ல நடனமாடி தேவி நீ நடனமாடி வா, நாடு போட்டு நாடகியே நடனமாடி வா. கோவிந்தா நடனமாடி வா,
கோவிந்தா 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 கோவிந்தா.
நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாடு போட்டு நாடகியே நடனமாடி வா.
மக்கள் போட்ட பூபதியே மாளிவாமா.
ஓ உத்தமியே நடனமாடி வா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஆடி வார அங்கலமா ஓடி வாரா தங்கலமா
வரலாம், ஓடி ஓடி வரலாம்.
அம்மா. ஊத்தி காட்டி எல்லையிலே நீ உக்கிரபலி கொண்டவளே, மலையனூர் எல்லையிலே நீ மல்லாந்தே படுக்கையிலே அந்த படவேட்டி எல்லையிலே நீ. கோவிந்தா கோவிந்தா. சந்தன மல்லிகையில் துளி போட்டே தாயினி கண்மலர தாளேலோ.
சந்தன மல்லிகையை சூடில் கட்டி போட்டு தந்தானே தானே நானே தானே நல்லோ.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயினி கண்மலர தாரேலோ. வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே தாயினி கண்மலர ஆரீர நேரம். இந்த உலகையால தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்க என் கவலை தீர்க்க வேணாமோ கண்மலரு நீ.
ஆழி ஆழி மகமாழி கெடி வந்து கலையே
மகமாய் நான் என்ன கொடுத்து பாம்பே தலையன நாவே பிள்ளையும் பஞ்சு மத்த தனனன தானா தனனன ஆத்தா கண்மலர ஆரீரோ பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்களில. மாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன். பாதம் திருப்பாதம் அது வந்து அடைஞ்சு விட்டேன். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன். தாயினி கண்மலர ஆரீரலேனோ. வெப்பிலே வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே. தாயினி கண்மலர ஆரீரலேனோ.
காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசியில் வாழி விசாலாட்சி தாயே கன்னியம்மா பொன்னியம்மா செல்லியம்மா இந்த ஊரை காக்கும் எல்லையம்மா முத்து மாரியம்மா. அம்மா, இது நாள் வரையில் எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் வேதனை நேர்ந்தது தாயே. இனி முதல் கொண்டு அந்த துன்பங்கள் விலகி சந்தோஷம் மட்டும் என்றைக்குமே நிலைக்க வேண்டும் தாயே. எங்களையும் இந்த நாட்டு மக்களையும் கண்ணியமை காப்பது போல் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நிதானமா கட்டி காப்பாற்ற வேண்டும் தாயே.
நானே காப்பாத்துற மகளே. என்னை நாடி வந்து விட்டாய் இல்ல, இதற்கு எந்த கவலைப்படாதே, நான் கட்டி காப்பாத்துகின்றேன்.
அப்படியாகட்டும் அம்மா. உண்மைதான். ஆகட்டும் அம்மா. உங்கள் ஆலயத்தை முன்பதாக எங்கள் நால்வருக்கு திருமணம் நடக்க வேண்டும் அண்ணா.
அப்படியே ஆகட்டும்.
திருமணம் நடந்து கொள்ளுங்க.
அகட்டுமா? அன்புள்ள கொண்ட நாடக கலாரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஆரணி புனிதா நாடகம் சார்பாக திசை மாறிய பறவைகள், திசை மாறிய பறவைகள் என்ற நாடகம் இந்த காட்சியோடு முடிவுறுகிறது. மழை என்று பாராமல் வெயில் என்று பாராமல் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த உங்கள் அனைவரும் இருந்து பணியோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.